வணக்கம். நேற்று இரவு கல்லூரி மாணவி ஒருத்தர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து ஒரு விரிவான அறிக்கையினை எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்கிறார். நேற்று இரவில் கோவை விமான நிலையத்தின் பின்புறம் நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவியை 3 இளைஞர்கள் தாக்கி கடத்தி சென்று பாலியல் வன்கொடுமை செய்த நிலையில் வன்கொடுமைக்கு பிறகு பாதிப்புக்குள்ளான மாணவியை தனியார் கல்லூரி பின்புறம் தூக்கி எறிந்துவிட்டு தப்பி சென்றுள்ளனர் என்றும், பாதிப்புக்குள்ளான அம்மாணவி இன்று காலை அதிகாலையில் காவல்துறையினரால் மீட்கப்பட்டு தனியார் மருத்துவமனையில் மருத்துவ சிகிச்சை பெற்று வருவதாகவும் வரும் செய்திகள் தமிழகத்தில் காவல்துறை என்று ஒன்று உள்ளதா என்ற கேள்வியை அனைவரிடமும் எழுப்பியுள்ளது. பெண்கள் பாதுகாப்பை குழி தோண்டி புதைத்துவிட்ட ஸ்டாலின் மாடல் திமுக அரசிற்கு எனது கடும் கண்டனங்களை தெரிவிக்கிறேன். அஇஅதிமுக ஆட்சியில் இந்தியாவிலேயே பெண்கள் பாதுகாப்பாக வாழத் தகுந்த மாநிலங்களில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு விளங்கியது. குறிப்பாக எனது தலைமையிலான ஆட்சியில் இந்தியாவில் பெண்கள் பாதுகாப்பாக வாழத் தகுந்த மாநிலங்களில் தமிழ்நாடு முதலிடமும், பெருநகரங்களில் சென்னை முதலிடமும், நகரங்களில் கோயம்புத்தூர் தொடர்ந்து இடம்பெற்று வந்தன. அம்மா அரசின் ஆட்சியில் பெண்கள் பாதுகாப்பு 100% உறுதி செய்யப்பட்டது. இந்த திமுக அரசு பெண்களை பாதுகாக்கும் என்று நம்ப வேண்டாம் என்று சில மாதங்களுக்கு முன்பு அஇஅதிமுக சார்பில் கண்களில் பெப்பர் ஸ்ப்ரே அடிக்கும் கருவி, டார்ச் உள்ளிட்ட பாதுகாப்பு பொருட்களை அடங்கிய பெட்டகத்தை பெண்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சியை நான் சென்னை தலைமை கழகத்தில் துவங்கி வைத்தேன். தொடர்ந்து நிர்வாகிகளும் வந்து பார்த்தோம்னால் தமிழ்நாடு முழுவதும் வழங்கினர். திமுக ஆட்சியில் தமிழ்நாடு பெண்களுக்கு தங்களுக்கு தாங்களே பெண் பாதுகாப்பை உருவாக்கி கொள்ள வேண்டும். கோவை விமான நிலையம் பின்புறம் கல்லூரி மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை உடனடியாக கண்டுபிடித்து சட்டத்தின் பிடியில் நிறுத்தி கடும் தண்டனை வாங்கித்தர காவல்துறை பொறுப்பு வகிக்கும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை வலியுறுத்துகிறேன் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கண்டன அறிக்கையை எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்கிறார்.